Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஒன்று நாளாகமம் நான்கு பத்து. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, யாபேஸ் என்பவரை கர்த்தர் எல்லாரை விடமும் உயர்த்தினார். தேவனிடத்தில் யாபேஸ் தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும் என்று கேட்கிறார். இன்றைக்கு வியாதியில் இருப்பீர்கள், அவர்கள் கேட்பது: ஆண்டவரே! என் வியாதியை மாற்றி எனக்கு விசாலமான ஆசீர்வாதங்களை தாரும். தொழில் செய்கிறவர்கள் இருப்பீர்கள், அவர்கள் கேட்க வேண்டிய காரியம்: ஆண்டவரே! எனக்கு விசாலமாக நடத்தும் என்று கேட்க வேண்டும். அடுத்த காரியம், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்று கேட்கிறார். அநேக மக்கள் இன்றைக்கு துக்கத்தில் தான் இருக்கிறார்கள். வீடு கட்ட முடியவில்லை, அநேக கடன் பிரச்சனை, மிகவும் பலவீனமான காரியங்களில் துக்கம், தன் பிள்ளைகளை குறித்து, தன் எதிர்காலத்தை குறித்து துக்கம். இந்த துக்கம் தான் நாம் ஜெபிப்பதற்கு விடாமல், துதிப்பதற்கு விடாமல், ஆண்டவருக்கு தெரியப்படுத்த விடாமல் துக்க நிறைந்தவர்களாய் அந்த துக்கம் பாடாய் மாறுகிறது, வேதனையாய் மாறுகிறது, மரணத்துக்கு ஏதுவான காரியமாக மாறுகிறது. பாருங்கள், யாபேஸ் கேட்கிறார், நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னுடைய எல்லை பெரிதாக்க வேண்டும், அதிலே தீங்கு மூலமாய் வருகிற துக்கத்தை வராதபடி விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொள்கிறார். நம்முடைய துக்கத்தையும் தேவன் காண்கிறார். நாம் தினமும் செய்ய வேண்டியது நம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்போது தேவன் நம் வாழ்க்கையில் அற்புதமான பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமேன்.